வணக்கம். நாம சங்க இலக்கியங்கள்ல வந்து பெண்களோட அழகை வந்து பலவிதமான மலர்களோட ஒப்பிட்டு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் சில விஷயங்களை எல்லாம் நாம பார்த்தோம். பெண்களோட கைகளை வந்து தாமரை மொட்டுக்கு இணையா சொல்லியிருக்கிறத பார்க்க முடியுது. தாமரை மொட்டுக்கு எப்படி மென்மையா மிருதுவா இருக்கோ அதே போல பெண்களோட கைகளும் மிருதுவா மென்மையா இருக்குங்கிறத காமிச்சிருக்காங்க. கை விரல்களை வந்து காந்தல் மலர்களோட ஒப்பிட்டு பாடுவதை சங்க இலக்கியங்கள் நமக்கு காட்டுது. இது இல்லாம சீவக சிந்தாமணியில பாத்தீங்க அப்படின்னா கைகளை வந்து தாமரை மலருக்கும் கால்களையும் தாமரை மலருக்கு இணையாகவும் கால்களை இன்னொரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அசோக மலரோட ஒப்பிட்டும் காட்டியிருக்கு. குற்றால குறவஞ்சில பாத்தீங்கன்னா குறத்தியோட அழகையும் வசந்தவள்ளியோட அழகையும் பல புலவர் வந்து வர்ணிச்சு பாடி இருக்கிறத பார்க்க முடியுது. அப்ப இயற்கையில பார்க்கக்கூடிய மலர்கள் எல்லாம் பார்க்கிறப்ப கவிஞனுக்கு வந்து பெண்ணோட உடல் அமைப்பு நினைவுக்கு வர்றதுனால இரண்டையும் ஒப்பிட்டு காட்டியிருக்கான். அதனால பெண்ணோட தெய்வீக தன்மையும் மென்மையையும் கம்பீரத்தையும் நாம இந்த உவமைகள் வாயிலா தெரிஞ்சுக்க முடியுது. நன்றி, மகிழ்ச்சி.